விஷயத்தை யோசிக்க வேண்டியிருக்கு. மோசே பாருங்க, ஆண்டவர் பேசும்போது it is not easy. முட்செடி எரியுது, கர்த்தர் மோசேன்னு கூப்பிடுறாரு, நான் உன்னை இங்கே அனுப்ப போறேன் அப்படின்றார். மோசே உடனே கேட்கிறார், நீங்க யாருங்கன்னு கேட்கிறார். It's not easy when you hear God's voice. Amen. அங்க ஃபெய்த் வர வேண்டியிருக்கு. அதனால பரிசுத்தவான்களின் பட்டியலில் எல்லாரையுமே ஆபிரகாம்லேருந்து ஈசாக்குலேருந்து சொல்லிட்டே வந்து இவங்க எல்லாரும் எப்படி செய்தார்களாம்? விசுவாசத்தால் செய்தார்கள். ஆமென். இப்போ நான் கேட்கிறார், நீ யாருன்னு கேட்டார். அவர் சொன்னார், நான் இருக்கிறவராகவே. ஆபிரகாம் நீதான் என்று எனக்கு சொல்லும் அப்படின்னு சொல்றார் ஆபிரகாம். கிதியோன் சொல்றார், நீர்தான் என்னோடு பேசினீர் என்றால் நீர் பேசினதற்கு ஆதாரமாய் எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும். இருக்கீங்களாங்க? ஸோ எல்லாரும் பேசுறாங்க. பேசின பின்னாடியும் விசுவாசத்தில் தான் கர்த்தர் செயல்பட்டார்கள். ஆமென். ஹalleluya. They needed faith to do it. பைபிளில் நிறைய பேர் கர்த்தர் பேசுவதை கேட்டார்கள். ஆமென். ஹalleluya. நீங்களும் நானும் கர்த்தர் பேசுவதை கேட்போம். கர்த்தர் உங்கள் இதயத்தில் பேசுவாரு. ஆனால் நீங்கள் விசுவாசத்தால் அசைய வேண்டும். இப்ப தைரியமா பக்க சொல்லுங்க, அவர் பேசுறாருங்க, நான் விசுவாசத்தினால எல்லாத்தையும் செய்து முடிப்பேன்.